Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா chicken chops recipe தான் பார்க்க போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு chicken chops ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம chicken chops பண்ணுறதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயாக இருந்தால் நல்லாயிருக்கும். முதல்ல நம்ம ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்ல. நம்ம இதில் எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். நான் 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோட வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதோட வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து வறுத்து அரைச்ச சோம்பு, சீரகம் இது ரெண்டுமே 2-2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சோம்பு சீரகம் ரெண்டோட தூளும் ரெடிமேடாக கடையில் வாங்குறதோட வீட்டில் நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்தோம்னா அதோட ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அதோட வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இதோட 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு ஒரு அரை லெமனோட ஜூஸையும் இதோட நம்ம இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். 5 to 10 minutes வந்து மீடியம் ஃப்ளேமில் இது வந்து நல்லா வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளியும் மசிஞ்சு அதுலேருந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி மசாலா வதக்க ஆரம்பித்து ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த மசாலாவோட வாசனை, பச்சை வாசனைலாம் போய் நல்ல ஒரு அரோமா வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இந்த தண்ணி வந்து கம்மியாக சேர்த்தோம் சிக்கனில் உள்ள தண்ணியும் சேர்ந்து வரும். அதனால் 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா 2 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. அதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த ஸ்டேஜில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நான் இப்போ சொன்ன மசாலா அளவுலாம் நான் 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அந்த 1 கிலோ சிக்கனுக்கு தான் இந்த அளவுக்கு மசாலா. நான் இங்கே கம்மியாக வாங்கினீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க, அதிகமாக வாங்கினீங்கன்னா அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கனையும் மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் இதை குக் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த சிக்கன்லேருந்து தண்ணி ஊறும். அந்த தண்ணி ஊறி அது வந்து 100 ml அளவுக்கு ட்ரை ஆகி வர்ற வரைக்கும், அந்த ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கிற வரைக்கும் குக் ஆகணும். மேக்ஸிமம் வந்து 15 மினிட்ஸ் ஆகும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் குக்காகி முடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அந்த 100 ml கன்சிஸ்டன்சிக்கு கிரேவி செட் ஆகி வந்துருச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் உங்களோட கேள்விகளை, கருத்துக்களை வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், வாட்ஸ்அப்பில் என்னோட சேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபைனலாக வந்து கார்னிஷ்காக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி அப்படியே பரிமாற வேண்டிதான். இது வந்து நல்லா ஒரு ரச சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.